நான் மலைப்பாம்புகளுக்கு சகோதரனும் கோட்டாங்களுக்கு தோழனுமானேன். என் தோல் என்மேல் கறுத்து போயிற்று, என் எலும்புகள் உஷ்ணத்தினால் காய்ந்து போயிற்று. என் சுரமண்டலம் புலம்பலாகவும் என் கின்னரம் அழுகிறவர்களின் ஓலமாகவும் மாறின. என் சுரமண்டலம் புலம்பலாகவும் என் கின்னரம் அழுகிறவர்களின் ஓலமாகவும் மாறின. ஞாயிற்றுக்கிழமை சகோதரி 37ஆம் அதிகாரம் தொடரும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். இயேசுனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எழுந்து பெத்தேலுக்கு போ, அதுதானே தகப்பன் வீடு. நன்மைகள் பல செய்த நல்லவர் இயேசுவுக்கு நன்றி பாடல் பாடணும், துதி பலிபீடம் கட்டணும். எழுந்தே பெத்தேலுக்கு போ, அதுதானே தகப்பன் வீடு. நன்மைகள் பல செய்த நல்லவர் இயேசுவுக்கு நன்றி பாடல் பாடணும், துதி பலிபீடம் கட்டணும். ஆபத்து நாளிலே பதில் தந்தாரே, அதற்கு நன்றி சொல்வோம். நடந்த பாதையெல்லாம் கூட வந்தாரே, அதற்கு நன்றி சொல்வோம். நடந்த பாதையெல்லாம் கூட வந்தாரே, அதற்கு நன்றி சொல்வோம். எழுந்தே பெத்தேலுக்கு போ, அதுதானே தகப்பன் வீடே. நன்மைகள் பல செய்த நல்லவர் இயேசுவுக்கு நன்றி பாடல் பாடணும், துதி பலிபீடம் கட்டணும். வெறுங்கையோடு பயந்து ஓடிய யாக்கோபை தெரிந்து கொண்டீர். வெறுங்கையோடு பயந்து ஓடிய யாக்கோபை தெரிந்து கொண்டீர். இஸ்ராயேல் இனமாய் ஆசீர்வதித்து பலுகி பெருகச் செய்தீர். இஸ்ராயேல் இனமாய் ஆசீர்வதித்து பலுகி பெருகச் செய்தீர். இஸ்ராயேல் இனமாய் ஆசீர்வதித்து பலுகி பெருகச் செய்தீர். பிரிய தகப்பனே, உங்கள் பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனத்தில் வழியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, அவர்களோடு உங்கள் சமூகம் கூடவே செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள், பிறர் மூலம் எந்த விதமான ஆபத்துக்களோ எந்த கொள்ளை நோயோ அவர்களுக்கு ஏற்படாத வண்ணம் தகப்பனே, நீங்கள் ஒவ்வொருவரையும் இறகளால மூடி வேலி அடைத்து பாதுகாப்பாக வழிநடத்த வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியே நீங்கள் வழிநடத்த பொறுமைக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. வழிநடத்த பொறுமைக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தொடர்ந்தும் குடும்பங்களுக்குள்ள பரம்பரை பரம்பரையான சாவாக்கட்டுகள் ஏதாவது இருந்தால், மந்திர சூனிய கட்டுகள் ஏதாவது இருந்தால் தகப்பனே, எல்லாவற்றையும் தகப்பனே நீங்கள் வேரோட பிடிங்கி சுட்டடிக்கிறோம் ஜெபிக்கிறேன் தகப்பனே. சர்வ வல்லமை உள்ள தேவகுமாரனே, குடும்பங்களுக்கு ஆசீர்வதிங்க ராஜா. எல்லா குறைகளையும் நீக்கி தகப்பனே நிறைவாக ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. பாமத்தில் அதிக குடும்பத்தை அளவு அளவு அவருடைய கையிட்டு செய்யும் சகலவற்றை நீங்கள் ஆசீர்வாதம் வழிநடத்த வழி ஜெபிக்கிறேன் தகப்பனே. குழந்தை பலங்களை கொடுத்து ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். நன்றி, வணக்கம் சகோதரி.
மிக்க மிக்க நன்றி. வணக்கம் பாலம்பேல் பிள்ளையவர்களே, தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். ரஜினி அக்கா வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் டேவிட் அண்ணா வடங்க நான் அப்புறம்
சரி, டேவிட் அண்ணா வாங்க, வணக்கம்.
எல்லாரும் வாரமா.
ஆம் ஆம் ஆம். Laudate Dominum, laudate Dominum, omnes gentes, alleluia. Laudate Dominum, laudate Dominum, omnes gentes, alleluia. மீட்பருளும் ஊற்றுக்களிலிருந்து அகமகிழ்வோடு முகர்ந்து கொள்வீர் என்கின்றார் இறைவாக்கினர் ஏசையா. மீட்பருளும் ஊற்றுக்களிலிருந்து அகழ் மகிழ்வோடு முகர்ந்து கொள்வீர் என்கின்றார் இறைவாக்கினர் ஏசையா. பிதாசுதன் தூயாவியின் பேராலே ஆமேன். இறை புகழ்ச்சி உமக்கே. காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே. நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
நல்லா உற்சாகம். நீங்கள் நலம் தானே?
இல்லை, இன்று நான் நலமாக இருக்கின்றேன். உங்களுடைய உற்சாகம் சற்று குறைந்திருக்கிறது போல் தெரிகிறது.
இல்லை இல்லை, உற்சாகம் இல்லை, வெயிலுக்கு அந்த கண்ணு கடியா இருக்குது, தொண்டையில்.
தூக்கம் காணாதோ என்னவோ தெரியலை என்று நினைத்தேன்.
இல்லை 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 இல்லை, ஹெய்க்கு.
காலையில் வெகு நேரமாக உரையாடி கொண்டிருந்தீர்கள். அதாவது ஜியா நடேசனும் தங்கை செல்வி நித்யானந்தனும் சிலோனு இலங்கைக்கு போயிருக்கிறார்களா?
ஓம்.
அந்த நிகழ்வை காலையில காட்டிக் கொண்டிருந்தீர்கள்.
பொன்மாலை பொழுது இல்லை, அந்த நிகழ்வில் அவர் பொன்மாலை பொழுது கொக்குவில் செல்வி அக்கா செய்தவர். நாங்கள் காட்டில் அவர்கள் அங்கே போட்டு 5 மணிலேருந்து அது நடந்து கொண்டிருந்தது அண்ணா பொன்மாலை பொழுது.
ஆமாம், அதை ஜியா நடேசனும் போயிருக்கிறாங்க.
அங்கே அவர் நிற்கிறபடியினால அவர் போயிருக்கிறாரோ.
சரி, ஓகே, நன்றி.
ம்.
அதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் கேட்டிருந்தேன். ஓகே, நன்றி.
பொன்மாலை பொழுது. ஆமாம்,
சரி. இல்லை, பாமுகம் தொலைக்காட்சியினுடைய அந்த பொன்மாலை பொழுது தமிழ் ஈழத்திலும் கூட விசாலித்து வளர்ந்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் போது அது மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது.
போகிற இடமெல்லாம் எல்லாரும் செய்யலாம். நீங்களும் கொண்டு இங்கே பிரான்ஸில்.
இங்கு வந்து இப்ப அதாவது இப்ப இந்த பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய அங்கேருந்து நந்தியார்ல ஒரு சகோதரி இருந்தா, அப்புறம் அவருடைய எந்த இதையும் காணவில்லை. அப்ப இங்க நான் ஒரு ஆள் தான் இங்க பாரிஸ்ல இருக்கக்கூடியதாக இருக்கு. மற்றவர்கள் வெளியில இருக்கிறார்களோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் இந்த இதுல கலந்து கொள்ற மாதிரி எனக்கு தெரியல பாமுகம் தொலைக்காட்சியுடைய நிகழ்ச்சிகள்ல.
அதுக்குள்ளே வர ஒன்று மட்டும் இல்லை தானே. இப்போ இந்த சிலோனில் செல்வி அக்கா செய்கிற ஒருத்தர் அங்கேருந்து வரல தானே.
ம் ம்
ஒண்டை சின்ன ஹோல் எடுக்கிறது, ரெடி பண்ணுறது, நாலு பிள்ளை இணைக்கிறது, வந்து இறங்குறது, அப்படித்தான் எல்லா நாட்டுகள்லையும் செய்து கொண்டு வருகின்றோம்.
ம்.
முயற்சி ஒன்று எடுங்கோ, பார்ப்போம், வெல்லுவோம்.
அது அதாவது சொல்லுவார்கள், கல்லில் தேங்காய் உரிப்பது போன்ற ஒரு நிகழ்வு தான் எனக்கு அது இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். காரணம் ஏனென்று சொல்லி சொன்னால், இங்கே உங்களுக்கு தெரிந்திருக்கும், அதாவது இங்கே பிரான்ஸ்ல வந்து எக்கச்சக்கமான அசோசியேஷன்கள், அதாவது தமிழ் அசோசியேஷன்கள் எக்கச்சக்கமாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொருத்தரும் குறிப்பாக இயக்கத்தோட சம்பந்தப்பட்ட அப்படி என்று சொல்லி சொன்னால் ஓடுவார்கள். அல்லது தங்களுடைய சொந்த சுயநலத்தோட சம்பந்தப்பட்ட விடயம் என்று சொல்லி சொன்னால் சேருவார்கள்.
அது ஒரு காலத்தில் என்ன, இப்போ எல்லாரும் எல்லாத்துக்கும் போகின்றார்கள் தான்.
ம்
சரி, பார்ப்போம் பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம்.
ம். சரி, ஓகே. இருந்தாலும் எல்லாம் முறை சித்தம், தேவனுக்கு எது எது சித்தமோ எது எது நடக்கும் அது நடக்கும், அவ்வளவுதான்.
சரியா, அதான் நடக்கும். ஆமாம். ம்.
கிருஷ்ண பரமாத்மா சொன்னபடி எது எது நடக்க வேணுமோ அது.
எது நடக்கும் அது நன்றாக நடக்கும். நடக்க இருக்கிறதோ நடக்கட்டும். நடந்து முடிந்தது அதுவும் நன்றாக நடந்தது.
ஆமா, ஓகே, நன்றி நன்றி நன்றி. ஓகே, உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகளுக்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் 1651, பொதுக்காலம் 9ஆம் வாரம் இன்று வெள்ளி தினமுமாகும். இன்று திருஅவை இயேசுவின் திருஇருதய விழாவை பெருவிழாவாக உலகெங்கும் கொண்டாடுகின்றது. அன்பான உறவுகளே, தன் இதயத்திலே தாங்கி எம்மை கண்மணி போல காக்கும் அந்த இயேசுவின் திரு இருதயத்தை நாம் புகழ்ந்து பாடுவோம். இயேசுவின் இருதயமே என்றும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. கடவுளின் கருணையுண்டு, அந்த கருணைக்கு உருவம் உண்டு. கடவுளின் கருணையுண்டு, அந்த கருணைக்கு உருவம் உண்டு. மன்னிக்கவும், உண்டு. அவர் உருவத்தில் உயிர்த்தழும் உயிராளங்கள் உள்ளத்தில் உவகையுண்டு. இயேசுவின் இருதயமே என்று எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே, எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
சிறிய மன்னிப்போடு. வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா. நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்கின்றார் ஆண்டவர். அல்லேலுயா. வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா. நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்கின்றார் ஆண்டவர். அல்லேலுயா. இன்றைய நற்செய்தியாக புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 31-37 வரை. அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள். அடுத்த நாள் ஓய்வு நாளாகவும் பெரு விழாவாகவும் இருந்தது. அந்த விழாவின் போது சிலுவையில் சவங்கள் இருத்தலாகாதென்று கால்களை முறித்து பிணங்களை எடுத்துவிட பிலாத்துவிடம் யூதர் விடை கேட்டனர். ஆகவே படைவீரர் வந்து இயேசுவோடு சிலுவையில் அறையுண்டிருந்த இருவரின் கால்களையும் முறித்தார்கள். பின்பு இயேசுவிடம் வந்தார்கள். அவர் ஏற்கனவே இறந்திருப்பதைக் கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை. ஆனால் படைவீரன் ஒருவன் அவருடைய விலாவை ஈட்டியால் குத்தினான். உடனே இரத்தமும் நீரும் வெளிவந்தன. இதை பார்த்தவனே இதற்கு சாட்சியம் கூறியுள்ளான். அவனுடைய சாட்சியம் உண்மையானதே. தான் கூறுவது உண்மை என்பது அவனுக்கு தெரியும். எனவே நீ